குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
டெல்லியில் பாதுகாப்பு தொடர்பான கருத்தரங்கம் நடந்தது. இதில் முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌகான் பேசியதாவது: வரும் காலத்தில் தகவல் மற்றும் தொழில்நுட்பம் தெரிந்தவர்களே ராணுவ வீரர்களாக தேவைப்படுவார்கள். எல்லைகளில் சண்டையிடவும், ட்ரோன்களை அழிக்கவும், சைபர் தாக்குதலை சமாளிக்கவும் அவர்களுக்கு தொழில்நுட்ப திறன் தேவைப்படுகிறது. போரை பொறுத்தவரை யாருக்கும் வெற்றி தோல்வி என்பதே கிடையாது. எந்த ராணுவமும் தொடர்ந்து எச்சரிக்கையாக எதற்கும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். உதாரணமாக ஆபரேஷன் சிந்தூரை எடுத்துக்கொண்டால் அது இன்னும் முடியவில்லை. நாம் ஆண்டு முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் விழிப்பாகத்தான் இருக்க வேண்டும். இடைவிடாத தொழில்நுட்ப வளர்ச்சிகளால் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ராணுவத்திலும் வளர்ச்சி காணப்படுகிறது. எதிர்கால போர் வீரன் சண்டையிடுவது மட்டுமல்ல, தகவல் தொழில்நுட்பம் தெரிந்த வீரனாகவும் இருக்க வேண்டியது அவசியம். போரில் ஈடுபடுவது மட்டுமல்லாமல் போர் தந்திரங்களை வகுத்து அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவதிலும் கைதேர்ந்தவராகவும் எதிர்கால போர் வீரன் இருக்க வேண்டும் என ஜெனரல் அனில் சௌகான் கூறினார்.
Uh, as was said earlier, uh, that there are no runners-up in war, and uh, this will uh, be giving examples of OperationSindoor, which still continues. Uh, our preparedness level has to be very high, since twenty-four seven, three sixty-five days. We are living in that kind of an environment, and it's only scholar warriors that can ensure this readiness by thinking differently, connecting the dots across this company.